அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஸ்கிப் பண்ணியாச்சுங்க. பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். ஸோ காலையிலேயே இட்லி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் பசங்களுக்கு குளிக்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குருமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒன்று கூட க்ளீன் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளேயே நான் குக்கர் கூட வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன், பட்டை லவங்கம் எல்லாமே போட்டுட்டேங்க. இப்போ ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துப்பேன். சரி வாங்க, இப்போது வெங்காயம் பாருங்கள், மேஜிக் மாதிரி அதுக்குள்ளேயே கட் பண்ணி சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்க்கவே மறந்துட்டேங்க. ஒன்றும் இல்லை, இப்போ கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துட்டேன். இப்போ பட்டாணி வந்து நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணவே இல்லை, இன்னும் அது கூட க்ளீன் பண்ணி கட் பண்ணணும். பட்டாணி வந்து இன்னுமே இருக்குங்க, ஆனால் க்ளீன் பண்ண தான் நமக்கு டைம் இல்லை. ஸோ இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து சேர்த்துக்கலாம். இட்லி பாருங்கள், நல்லாவே வந்து ஆவி வந்துடுச்சு. இந்த மாதிரி ஆவி வந்துட்டால் வந்து இட்லி வெந்துருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். நான் இப்போ இட்லி ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து போட்டுட்டேங்க. இப்போ மசாலா வந்து சேர்க்கணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். எப்படி பண்ணாலும் ஒன்று தான் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். நான் கடாயில் தான் செய்யலாம் அப்படின்னு இருந்தேன். இப்போது டைம் நமக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதால நான் குக்கர்லேயே வச்சுட்டேன். சரி வாங்க, மசாலாலாம் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, தண்ணி இதெல்லாமே போட்டுட்டு வச்சுட்டேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தானேங்க இருக்குது. இதில் ஒரு சீக்ரெட்டாக ஒன்று நான் சேர்க்க போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்து அப்படியே மழைச்சாரல் போல் தூவிக்கலாம். தூவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் ஒன்று நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. இதில் நான் தேங்காவே ஆட் பண்ணலைங்க. தேங்காய் ஆட் பண்ணாமே நான் வந்து எவ்வளோ திக்காக குருமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இட்லி சூப்பராக வெந்துடுச்சுங்க. இட்லி ரெடியாக இருக்குது. இப்போ குருமா மட்டும்தான், அதுவும் ரெடி ஆகிடுச்சுன்னா பசங்களுக்கு லன்ச் வந்து பேக் பண்ணிடலாம். இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இட்லி தான் கொடுக்க போகிறேன். குருமா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு 3-4 விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கு இல்லைங்க? ஆமாங்க, ஸ்மெல் கூட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக தானேங்க இருக்குது. இப்போ தாங்க நம்ம சீக்கிரட்டாக ஒரு பொருள் வந்து இதில் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க அந்த சீக்ரெட்டான பொருள். ஒன்றும் இல்லைங்க, இட்லி மாவு தான். இட்லி மாவு கொஞ்சம் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே திக்காக இருக்குங்க. டேஸ்ட்டெல்லாம் சேஞ்ச் ஆகவே ஆகாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். ஸோ தேங்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷன் தான். எங்களுக்கு தேங்காய் பிடிக்காது அப்படின்னு இல்லை, இப்போ இல்லை, அதனால் நான் வந்து இது நான் சேர்த்துட்டேன். மாவு ஊற்றிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே, பசங்க எழுந்துட்ட அப்புறம் பார்க்கலாம். உப்பு மட்டும் லைட்டாக செக் பண்ணிக்கோங்க. Hi Rayan.
Hi.
Hi Asma.
Hi.
கிளம்பிட்டீங்களா? என்னப்பா பண்ணுற?
ஷூ போட்டுருக்கேன்.
ஆ,
ஷூ போட்டுருக்கேன்.
சரிப்பா. சரி, கிளம்பலாமா? இன்னைக்கு லன்ச் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
இட்லி.
ஈவினிங்க்கு வந்து இட்லி, அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்ட?
இட்லி. குருமா.
ஆ, என்னப்பா நல்லா இருந்ததா?
குருமா.
ம், இப்படி வந்து சொல்லு, தெரியல. எப்படி இருந்தது குருமா? சூப்பராக இருந்தது. ஓகே, நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஈவினிங் வந்து மீட் பண்ணுறோம். சரியாப்பா? சொல்லிடுங்க, நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
பூனை மறுபடியும் வந்துருச்சு, அங்கதான் இருக்கு.
ஆ,
பூனை மறுபடியும் வந்துருச்சு.
வந்துடுச்சு, அது இங்கே தங்கிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஈவினிங் வந்து மீட் பண்ணுறோம். எல்லாருக்கும் பாய்.
பாய்.
கிளம்புறோம் நாங்கள் ஸ்கூலுக்கு.
இன்னைக்கு ஸ்லீப் டெஸ்ட். பாய் பாய்.
இன்னைக்கு ஸ்லீப் டெஸ்ட்டு எங்களுக்கு. ஸ்லீப் டெஸ்ட்டு, ஸ்லீப் டெஸ்ட் இல்லை, ஸ்லீப் டெஸ்ட்டு.
நான் ஒன்று கூட படிக்கவே இல்லை.
உன்னை பார்த்து நானும் அப்படியே சொல்கிறேன். ஆ,
மூணு தான் படிச்சேன்.
3 தான் படிச்சியா? மிஸ்ஸு டைம் கொடுப்பாங்கப்பா, சரியா? கிளாஸில் எல்லாருக்குமே டைம் கொடுப்பாங்க.
எல்லாருக்குமா?
ஓகே, கிளம்பலாமா?
ஆ, பாய்.
பாய். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாப்பாடெல்லாம் செய்யலைங்க. நான் காலையிலேயே சொல்லியிருப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கஞ்சி தான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பாடு செய்வோம் இல்லைங்க, அதே அரிசி தான். அந்த அரிசி வந்து உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி செய்ய தேவையோ அவ்வளோ அரிசி வந்து நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லானா ரொம்பலாம் ஃப்ரை பண்ணிட வேணாம். அதாவது ஒரு கலராக வர பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரை பண்ணிவிட்டு. அப்போ பாருங்கள், இந்த கஞ்சி வந்து மோஸ்ட்லி எதுக்கு சாப்பிடுவாங்க அப்படின்னா, ஃபீவராக இருக்கும்போது எந்த சாப்பாடுமே சாப்பிட முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுத்தா ஈஸியாகவே சாப்பிடுவாங்க.
இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாதத்தில் நம்ம கஞ்சி செய்யும்போது இருக்கிற டேஸ்ட்டை விட இந்த மாதிரி அரிசி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடணும். அதை அரைச்சிட்டு கஞ்சி செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு சாப்பிட முடியாத டைமில் இந்த கஞ்சி வந்து நல்லாவே குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, போதும். இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ரொம்ப கருப்பாயிடுச்சுன்னா கசப்பாயிடும், அப்புறம் சாப்பிடவே முடியாது. குடிக்கிற மாதிரி ஒரு மெத்தடில் இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது இல்லைங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாசனை அந்த மாதிரி வரும், கம்ம கம்ம கம்மன்னு வரும், நல்லா இருக்குங்க. இந்த அரிசி ஃப்ரை ஆகிற வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த அரிசியில் கொஞ்சம் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து பசங்களுக்கு கொடுத்தா கூட பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வறுத்து தான் கொடுக்கணும். இன்னுமே வறுக்கணும். அங்கங்கே பாருங்கள் ஒயிட் ஒயிட்டாக இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து ஃப்ரை ஆகிடணும் மோஸ்ட்லி, இல்லைன்னா வயிறு வலி அந்த மாதிரி வரும். இது எல்லாமே ஃப்ரை ஆகுற மாதிரி நல்லாவே வறுத்துக்கணும். நான் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டா போதும். இப்போ இது வந்து நல்லா சூடு ஆறணும். ஆறிட்ட அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கஞ்சி செய்ய போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பவுடர் பண்ணியிருந்தால் போதும். இது நல்லா ஆறிட்ட அப்புறம் தாங்க பவுடர் பண்ணேன் நான். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கலாம். இவ்வளோ இருக்குங்க நான் செஞ்சது, இவ்வளோ வந்திருக்கு. நான் இது எல்லாமே போட போகிறதில்ல, ஏன்னா கொஞ்சம் போட்டால் கூட அதிகமாகிடும். அதனால் இதில் பாதி போட்டுட்டு பாதி எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறேன். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஒரு 3-4 நாள் வச்சு கூட நீங்கள் திருப்பியும் வந்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான். அதுக்குன்னு ஒரு மாதம் 2 மாதம்லாம் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு 3 நாள் 4 நாள் கன்ஃபார்மாக சொல்லலாம், ஆனால் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து சர்க்கரை போட்டு அப்படியே சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க இந்த பவுடரில். இப்போது நம்ம இதை கஞ்சி செஞ்சிடலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ நான் தண்ணி வச்சுருந்தேங்க. தண்ணியில் வந்து இந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இதை கையிலேயே நான் மிக்ஸ் பண்ணிவிடுவேன், ஏன்னா உருண்டை உருண்டே ஆகிடுங்க. அதனால் வந்து அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது நல்லா கொதிக்கணும்.
முக்கியமான விஷயம் சொல்லவே மறந்துட்டேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்க்குறேன், அதுக்கப்புறம் பத்தலைன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போவே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். அது ஆகாமல் நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி கூட ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. அதனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி மாதிரி இருந்தால் தாங்க குடிக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் கூட சாப்பிட நல்லா இருக்காது, சாப்பாடு மாதிரி ஆகிடும். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போது இந்த டைமில் இறக்கிடலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபீவர் எதனா இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக சாப்பாடே சாப்பிட முடியாத டைமில், ஃபீவராக இருக்கும்போதெல்லாம் கண்டிப்பாக சாப்பாடே சாப்பிட முடியாது. இந்த கஞ்சி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதி குண்டான் கஞ்சி கூட நீங்கள் குடிச்சிடலாம், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கஞ்சி வந்து வாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்துட்டோம். சொல்ல மாட்டிங்களா? என்ன குடிக்கிறீங்கப்பா?
கஞ்சி.
நான் செஞ்சதுலேருந்துங்க அந்த கஞ்சி தான் குடிக்கிறாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருக்குமே இந்த கஞ்சி ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்ல? ஜுரம் இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் குடிப்போம், ஏன்னா எங்களுக்கு பிடிக்கும்.
பூனை.
ஆ, பூனை. ரெண்டு பேரும் இந்த பூனைக்கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. தூங்குதுமா, டிஸ்டர்ப் பண்ணாத.
தூங்கலை, விளையாடி போகுது.
இந்த பாரு எப்படி தலையை தூக்கின்னு தூங்குது.
ம், தூங்கலை, இங்க வந்து வாங்க.
மனுஷங்க தூங்குற மாதிரி தூங்கு. ஆ,
தூங்கலை, இங்க வந்து பாருங்க.
ஆமாம், ஆக்டிங் பண்ணுது. சரி வாங்க, வீடியோ முடிக்கணும். இதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. வீடியோ முடிக்கலாமா?
ஸ்டிப்ஸ் டெஸ்ட் வந்துச்சு.
என்ன டெஸ்ட்டுப்பா?
ஸ்டிப்ஸ்.
ஸ்லிப் டெஸ்ட் வந்துடுச்சு எங்களுக்கு.
Stip test.
Slip test, slip test,
Stips test.
ஏதோ ஒரு டெஸ்ட்டு. இன்றைக்கி ஒன்று எழுதிட்டு கூட வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு டெஸ்ட் இருக்குது. அஸ்மா இப்படி வா, சொல்லிவிடு எல்லாருக்கும். என்ன சொல்லலாம்?
Like பண்ணுங்க,
இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye.